எங்களுடைய நிர்வாகிகள் அனைவரும் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறார்கள். அது என்ன நோக்கம் என்றால் ரெண்டு நோக்கம். ஒன்று, 17ஆம் தேதி நடக்க இருக்கிற முப்பெரும் விழாவிற்கு வருகிற பொழுது, ஏன்னா எங்களுக்கு கேள்விப்பட்டது பெரிய அளவில் கூட்டம் இருக்கும், அப்போ எப்படி வந்து எங்கள் நண்பர்களை நாங்கள் உள்ளே கொண்டு வந்து சேர்க்கறது அப்படிங்கிறத முன்கூட்டியே கொஞ்சம் பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் எங்கள் நிர்வாகிகள் அங்கிருந்து வந்தாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, அடுத்து என்னென்னலாம் செய்யணும் அதை பார்க்கணுங்கிறது ரெண்டாவது நோக்கமாக நாங்கள் வந்திருக்கிறோம். 3 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் தான் இங்கே வர இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு கூட்டம் இங்கே வர இருக்கிறது என்பது எங்களுக்கு வருகிற செய்தியாக இருக்கிறது. முதல்லையே 3 லட்சம்ங்கிறப்போ அது இன்னும் கூட கூடுவதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறது. அதே போல் அவர்கள் திட்டமிட்டு முதல்ல 1 லட்சம் சேர் போடுவதற்கான ஏற்பாட்டை செய்திருப்பதாக நம்முடைய Senthilbalaji அவர்கள் தெரிவித்தார்கள். இப்போ இருக்கிற நிலைமை பார்த்தோன்னா அது ரொம்ப சிரமமாக இருக்க மாட்டிருக்கு. இருந்தாலும் 1 லட்சத்துக்கு உண்டான இடம் வசதி பெரிய அளவில் இருக்கிறது. மிகப்பெரிய கூட்டம் வரும். இதுவரை முப்பெரும் விழா நடந்தது. அநேகமாக கரூரிலே நடப்பதுதான் மிகப்பெரிய முப்பெரும் விழாவாக அமையும் என்று எங்களுக்கு தோன்றுகிறது.
நான் ஈரோடு மாவட்டத்துலேருந்து எவ்வளோ பேர் அழைச்சி
இல்லை, இப்போ வந்த பின்னாடி எங்களுக்கு வந்து முதல்ல திட்டமிட்டதை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வந்துடணும்னு பார்க்குறோம். அங்கேருந்து பெரிய அளவில் கூட்டம் வரும். அது நாங்கள் வந்து எவ்வளோங்கிறத நாங்கள் சொல்கிறோம். பெரிய அளவில் கூட்டம் வரும்.
எங்களுக்கு இப்போ என்ன பயம்னா, கரூர் மாவட்டத்தில் வரவங்களே முதல்ல வந்து எல்லா இடத்துலையும் வந்துடுவாங்களே, நாங்கள் எப்படி வர்றதுங்கிறத தான் இப்போ அவர்கிட்ட நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் பெரிய அளவில் கார் பார்க்கு, நிறைய என்ட்ரன்ஸு, போலீஸ் சைட்லேருந்து கொஞ்சம் நல்லா பார்த்துருக்காங்க. அதே மாதிரி நம்முடைய கட்சி நிர்வாகிகள், கரூர் சார்ந்தவர்கள், அவரோடு இங்கே இணைந்து பணியாற்றுபவர்கள் அல்ல வேலையை பிரித்து எடுத்துக்கிட்டு மிக மிக பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இந்த பந்தலே நீங்கள் வந்து இதே வந்து ஸ்டேஜே பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 200 அடிக்கு 60 அடி அப்படிங்கிறப்போ அது பல கட்சியினுடைய கூட்டமே அவ்வளோ பெருசாக தான் நடக்கும். ஆனால் இங்கே ஸ்டேஜே அந்த அளவுக்கு இருக்குது. மிகப்பெரிய அளவில் இது இருக்கும். இது ஒரு கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு நாளாக 17ஆம் தேதி அமைய இருக்கிறது. தளபதி அவர்களும் சரி, அதே போல் துணை முதலமைச்சரும் சரி, இங்கே நடத்தணும்னு நினச்சது இங்கே வந்து பாலாஜி வந்து மிக சிறப்பாக செய்து விடுவார் என்று எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பொறாமை தான். ஏன் ஈரோட்டில் கொடுத்துருக்கூடாது, எங்களுக்கு கொடுத்துருக்கூடாது அப்படின்னு. ஆனால் இங்கே இருக்கிற நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து கரூரில் நடத்தணும்னு அவங்க கேட்டதுனால மிக அருமையாக இங்கே ஏற்பாடு நடக்கும், மிக சிறப்பாக.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் எப்படிங்கண்ணா? அண்ணா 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 ஒரு நிமிஷம் எப்படிங்கண்ணா ஏறிக்கிறேன் அண்ணா, கோச்சுக்காதீங்க.
பார்த்து
நான் ஏறி
எலெக்ஷன் நேரம் முக்கியமான விஷயம்.
Phone paste, phone paste.
அண்ணா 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 ஒரே அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
மறந்து.
Photo photo bro, இதை பிடிங்க ப்ரோ. ப்ரோ ப்ரோ ப்ரோ, இதை பிடிங்க ப்ரோ, ஒரு நிமிஷம். திலீப்பண்ணா, திலீப்பண்ணா. எடுத்தாச்சு.